அவ்வளோதாங்க, நம்மளோட ரெட் ட்ராகனுக்கு புதுசாக வாங்கிட்டு வந்த கேஜ் வீல்லாம் போட்டுட்டு களத்துக்கு எடுத்துட்டும் போயிட்டுருக்கோங்க. இப்போ நம்ம நம்ம வந்து கேஜ் வீல் போட்டு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சேட் அடிப்போம். ஸ்டார்டிங் இந்த வாட்டி அரைப்பறுத்து உடனே நடுவு நடுறதுனால ஃபஸ்ட்டு லொட்டை வெட்டரை போட்டு ஒரு சால் ஓட்டிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம ரெட் ட்ராகனை வந்து இறக்கிட்டோங்க. பையன் சும்மா விட்டு விளாடு விளாடு விளான்னு நான் போகிறேங்க. பயங்கரமாகவே ஓட்டான். என்ன ஒன்று நடுவில் நடுவில் பிரச்சனையாயிட்டு பிரேக்கு ஃபெயிலியரு, அப்புறம் இந்த ஆயில் வந்து லீக்கேஜு, இந்த மாதிரி பிரேக் ஆயில் லீக்கேஜ், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் தொடர்ந்து வந்துன்னே இருந்துங்க. எப்பவுமே நம்ம ஒரு மூணு நாளில் ஓட்டி முடிச்சிருவோம் அஞ்சு ஏக்கரு. ஆனால் இந்த வாட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. எல்லாரை விட நம்ம தான் முன்னாடி நடுவு நடுவோம். ஆனால் இந்த வாட்டி எல்லாரை விட நம்ம தான் பின்னாடியே நட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சுங்க. அதுக்கு முழுக்க காரணம் வண்டி வந்து ரொம்பவே ஃபால்ட்டு கொடுத்துட்டான் பையன். ஏன் ஃபால்ட்டு கொடுத்தான்னா கிட்டத்தட்ட பதிமூணு பதினஞ்சு வருஷம் பழைய வண்டிங்க இது. நம்மக்கிட்ட இப்போதைக்கு வண்டி வாங்குறதுக்கு காசு இல்லை. அதனால இருக்கிற இவனை வச்சு நம்ம வந்து இப்போ ஓட்டிட்டு சுற்றிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு வண்டி வாங்கணும்னு நம்புகிறேன். ஏன்னா பெருசாக இந்த விவசாயத்தில் வந்து லாபமே இல்லை. இந்த விவசாயம் செய்ய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அரசாங்கமும் சரியான ஒரு ஊ உருவ நிவாரணத் தொகையும் தர்றதில்ல, அதுக்கான ஒரு விலை நிர்ணயமும் பண்ணுறதில்ல. ஏன் அரிசி நெல் இது எதுவுமே சரியாக வந்து கொள்முதல் பண்ணல. அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லாமே ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எது எதுக்கோ என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த விவசாயிகளை வந்து தூக்கி கடலில் போட்டு கொல்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு இன்னைக்கு இந்த விவசாயிகளோட நிலைமை. இருந்தாலும் நம்மளுக்கு வேறு வழி தெரில. இந்த உற்பத்தியில் நம்ம இறங்கிட்டா அதை செஞ்சுட்டே இருக்கணும்னு தோணிகிட்டே இருக்குதுங்க. நம்ம ஒரு நாள், அதாவது ஒரு வருஷம் நம்ம செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்கு தோணா கூட, ஐயோ அந்த நிலத்தை வந்து நம்ம காய போடக்கூடாது, நம்ம அந்த நிலத்தை தரிசு நிலமாக விட்டுறக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு விவசாயிக்கும் தோணுங்க. அதனாலவே என்னவோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எவ்வளோ செலவானாலும் சரி, இந்த விவசாயத்தை வந்து விடாமல் எத்தனை பேர்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நாங்களும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அந்த கஷ்டத்தை தாண்டி ஒரு சந்தோஷம் இந்த விவசாயத்தை பண்ணும்போது, அந்த வயலில் போய் நிற்கும்போது, இந்த மாதிரி சேடை அடிக்கும்போது அந்த சேறு கலந்த வாசம் ஒன்று வரும் பாருங்க, அதெல்லாம் அல்டிமேட், சொல்லவே வார்த்தையே இல்லை. இந்த சிட்டி சைட்லாம் போனோம்னா ஒரே புகை மூட்டம், புகை கப்பு தான் அடிக்கும். ஆனால் இந்த விவசாயம் பக்கம், அதாவது கிராமத்து பக்கம் வரும்போது தான் இந்த மண் வாசம், இந்த சேறு வாசமெல்லாம் அப்படியே சும்மா சூப்பராக இருக்குங்க. என்ன தான் நம்ம காஸ்ட்லியான சென்ட்டு போட்டாலும் இந்த வாசத்துக்கு முன்னாடி அதெல்லாம் ஒரு பெருசே இல்லை. இதை எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். மொத்தமாக நம்மளது ஒரு அஞ்சு ஏக்கர் கிட்டே இருக்கும். நம்மளோட உறவினர்கள் ஆயா வீட்டுது, அப்புறம் நம்ம பெரிய மாமனார் வீட்டுதெல்லாம் கொஞ்சம் நிலம் இருக்குது. மொத்தம் ஒரு பதிமூணு ஏக்கர் கிட்டே வரும் வச்சுங்களேன். நம்ம தான் எப்போவுமே ஃபஸ்ட்டு சேடை அடித்து நடுவு நட்டுருவோம். ஆனால் இந்த வாட்டி நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் சேடையெல்லாம் அடிச்சிட்டாங்க. அது காரணம் நம்ம ரெட் நம்ம ரெட் ட்ராகன் தான். கொஞ்சம் கோளாறு கொடுத்துட்டான் பையன். இருந்தாலும் மனம் தளராமல் அண்ணன் டிரைவர் வந்து வெளியேருந்து கூப்பிட்டு வந்தோம், அவர் தான் ஓட்ட வச்சோம். சேடையில் வந்து நம்ம உள்ளே ஓட்ட மாட்டோம். இப்போ தான் நான் வந்து வண்டி ஓட்ட பழகிட்டு இருக்கேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம ஏறி அந்த ரெட் ட்ராகனை வந்து ஓட்டியே தீருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படின்னு தெரியல.
நீங்கள்லாம் சொந்தமாக டிராக்டர் வச்சுருக்கீங்களா? டிராக்டர் வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன டிராக்டர்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சிட்ருக்கேன். மோஸ்ட்லி நம்ம ஏரியா பக்கம் எல்லாமே மகேந்திரா தான் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு அதுதான் கொஞ்சம் பரிச்சயமான ஒரு வண்டின்ட்டு இந்த பக்கம் கிராமத்து சைடெலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் மகேந்திரா தான் வச்சு ஓட்டுறாங்க. பார்த்தீங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் அடிச்சிட்டோம். இந்த மாதிரி டைமில் குக்கு இதெல்லாம் வரும், பூச்சி புழுவெல்லாம் சாப்பிட்றதுக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு கொஞ்சம் நிம்மதியாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும். இந்த மாதிரி சந்தோஷமாக எப்போ கிடைக்கும்? முடிஞ்ச அளவுக்கு இந்த வாழ்க்கையை ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல் தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோலாம் வந்துகிட்டே இருக்குங்க.